Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வாங்க நம்ம ellu ladoo பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். வெல்லம் ஒரு கப் எடுத்துருக்குறோம், எள்ளு ஒரு கப் எடுத்துருக்குறோம். இந்த வெல்லத்தில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறதுனால நம்மளுக்கு பெண்களுக்கு ரொம்ப நல்லது. எள்ளு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு வலையில் போட்டுட்டு கழுவிக்கோங்க, அப்போ தான் கீழே சிந்தாது. எள்ளில் காப்பர், கால்சியம் ரெண்டும் இருக்கிறதுனால நம்மளோட எலும்புக்கு ரொம்ப நல்லது. இந்த எள்ளை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அந்த ஈரம் போகிறதுக்காக நம்ம ஒரு கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் இது ஒரு Satthana ladoo. Dry roast பண்ண இந்த எள்ளு எடுத்து நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் எள்ளு சேர்த்ததுக்கப்புறமா அந்த வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் இன்னும் கூட நைஸாக வேணும்னா மிக்சியில் அரை அரைச்சிக்கோங்க. அப்படியே உருட்டிக்கலாம். இந்த எள்ளில் இருந்து வர்ற எண்ணெய் நல்லா கசிஞ்சு வர்றது தெரியும் அந்த உருட்டும் போது. இப்போ ellu ladoo ready. Thank you.